அன்னை தமிழுக்கு வணக்கம், அவைக்கு வணக்கம், ஆன்றோர் பெருமக்களுக்கு வணக்கம். பகுத்தறிவு பகலவன் பெரியார் வழி நடப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். கடலில் வாழும் சிறு மீன் கூட தன் வாலால் அந்த கடல் நீரை அசைத்து பார்க்கிறது. இவ்வளோ பெரிய சமுத்திரத்தை தன் வாலால் அசைத்து விட முடியுமா என்று அஞ்சி வடிந்து போவதில்லை. அவது ஒவ்வொரு சிறு நகர்வும் அந்த அசைப்பில் தான் கடலை சமுத்திரத்தை எதிர்த்து அசைந்துதான் அது பயணிக்கிறது. மனித வாழ்க்கையும் அப்படித்தான். இந்த ஒவ்வொரு உயிரும் நம்ம எல்லாரும் இந்த மண்ணில் உருவாகும் போது கோடிக்கணக்கான உயிரணுக்களில் தப்பி பிழைத்த ஒரு உயிரணு தான் ஒவ்வொரு மனித உயிராக உருவாகிறது. அப்போது போராட்டம் என்பது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாதது. போராட்டமின்றி வாழ்க்கையே இல்லை. ஆனால் போராட்டமே வாழ்க்கையாக மாறினால் எப்படி வாழ்வது என்பதை நமக்கு காட்டி கொடுத்ததான் கொரோனா காலகட்டம். நாம் எந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? ஏன் இதெல்லாம் எழுதணும்? இதெல்லாம் நம்ம எழுதுறதுனால எவ்வளோ தூரம் இது பலன் கிடைக்கப் போகிறது, எத்தனை பேர் இதை வாசிக்கப் போகிறார்கள், எத்தனை பேர் சிந்திக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியெல்லாம் எழாமல் இல்லை. நாம் ஒரு மோசமான சமுதாயத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி மகாகவி பாரதியார் பிறந்த நாள் வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 12ஆம் தேதி ஒரு பிரபலமான திரைப்பட நடிகரின் பிறந்த நாள் வருகிறது. எந்த தொலைக்காட்சியிலும் எந்த ரேடியோவிலும் எஃப்எம்மிலும் மகாகவி பாரதியாரை பற்றி யாரும் பேசவில்லை, பாடல்கள் ஒலிக்கவில்லை. ஆனால் டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு வாரம் அது ரஜினி வாரமாக கொண்டாடப்படுகிறது. அந்த டிசம்பர் 12ஆம் தேதி ஒரு நிகழ்ச்சியில் அந்த தொகுப்பாளர் கேட்கிறார், சூப்பர் ஸ்டாருக்கு சரியான இணையான அழகான ஜோடி யார் என்று சொல்லுங்கள். மீனாவா, குஷ்புவா, அம்பிகாவா, ராதாவா, இல்லை கீர்த்தி சுரேஷா என்று கேள்வி கேட்கிறார். மாங்கு மாங்குன்னு எல்லாரும் ஃபோன் பண்ணுறாங்க. எல்லாரும் அந்த படத்தில் அவங்க நடித்தாங்க, இந்த இடத்துல இவங்க நடித்தாங்கன்னு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு பாரதியை பற்றி பேச ஆட்கள் இல்லை. ஆனால் கோடிக்கணக்கில் பணம் வாங்கி கொண்டு நடிக்கிற நடிகருக்கு யார் ஜோடியாக நடித்தால் நல்லா இருக்குங்கிற பற்றி பேசுறதுக்கு தான் ஆட்கள் நிறையா இருக்காங்க. ஆனால் இது இப்படியே விட்டுற முடியுமா? நம்ம முடியாது. அப்போ இந்த சூழலில் இந்த சமூகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு சமூக ஊடகங்கள் எப்படி இருக்கின்றன என்பதற்கு ஒரு சின்ன உதாரணம். சமீபத்தில் பார்த்துட்டு இருக்கும்போது அதில் ஒரு காணொளி வருது. ஒரு இளைஞர் புகைப்படம் எப்படி எடுக்கிறதுல என்னென்ன நல்ல நல்ல டெக்னிக்ஸ் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். அவர் ரொம்ப பொறுப்பான நல்ல இளைஞர். அவர் காட்சி உதாரணம் கூட சொல்கிறாரு. எப்போவுமே நீங்கள் படம் எடுக்கும்போது உங்கள் மேலே ஆப்ஜெக்ட் மேலே வெளிச்சம் விடுற மாதிரி எடுங்க, பின்பக்கம் வெளிச்சம் இருந்ததுன்னா உங்கள் படம் இருட்டாக இருக்குங்கிறதுக்கு உதாரணம் காமிக்கிறார். ஒரு ப்ரொஃபைலை எப்படி வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு காட்டுறாரு. அப்புறம் ஒரு பெரிய முக்கியமான ஒரு இடத்துல நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது அந்த இடத்தையோட பின்னணியும் முக்கியத்துவம் இப்படி ரொம்ப உபயோகமான நிறைய டிப்ஸ் கொடுத்து ஒரு 3 நிமிட காணொளி வருது. நிறைய பேர் கீழே எழுதியிருக்காங்க, அற்புதம், அருமை, சிறப்பு, வாழ்த்துக்கள், நன்றி நல்லா எழுதியிருக்காங்க. அதில் ஒருத்தன் மட்டும் எழுதியிருக்கான், கெட்ட வார்த்தையில் அசிங்கமாக திட்டி பொழப்பில்லாட்டி போடா அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட வார்த்தையும் போட்டிருக்கிறான். இது என்ன சமூகம்னு எனக்கு புரியல. உனக்கு பிடிக்கலன்னா நீ கடந்து செல்லலாம். ஆனால் தன்னுடைய முகம் அடையாளம் தெரியாதுங்கிற ஒரே பாதுகாப்பை கருதி ஒரு சமூக ஊடகத்தில் உருப்படியாக ஒரு யோசனை சொல்ல இளைஞரை பற்றி ஆபாசமாக பேசுறது என்ன கிடைக்கிறதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட வக்கரங்கள் வாழக்கூடிய சமுதாயத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்காக நம்ம அந்த சமூகத்தை விட்டு ஓடி போய் விட முடியாது. இந்த சமூகத்தில் தான் வாழ்ந்து தீர வேண்டும். அப்போ குப்பைகள் நிறைய இருக்கிறதுக்காக நம்ம எங்கே போய் ஒளிஞ்சிக்க முடியாது. அந்த குப்பைகளை நாம் தான் அகற்ற வேண்டும். வானிலிருந்து விழுகின்ற மழை துளி அது சாக்கடையில் விழுகிறதா சமுத்திரத்தில் விழுகிறதா என்று அது தீர்மானிப்பதில்லை. எங்கு வேணாலும் விழலாம். ஆனால் ஒவ்வொரு மழைத்துளியும் அந்த மழைத்துளிக்கான அதன் கடமையை செய்தாக வேண்டும். அது மண்ணில் விழுந்தால் நல்ல செடிக்கு நீராதாரம் கொடுத்து உயிர்ப்பிக்கும். சாக்கடையில் விழுந்தாலும் சாக்கடையோ கலந்து போகும். சமுத்திரத்தில் விழுந்தால் யாருக்கும் பலனேறி போகும். மனித வாழ்க்கையும் அப்படித்தான். அப்போ இந்த வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்யணும், ஏன் எழுதணும் அப்படிங்கிறது போது சமூகத்தின் மீதுள்ள அக்கறையினாலும் அன்பினாலும் என் சக மனிதன் மீதுள்ள மாறா காதலினாலும் பாசத்தினாலும் பிரியத்தினாலும் நான் எழுத தொடங்குறேன். இந்த கொரோனா என்ன பண்ணுச்சு? இப்போ நான் எப்போவுமே எல்லாரையும் ரொம்ப ஒவ்வொரு மனிதரையும் நேசிக்கணும்னு விரும்புகிறேன். பிறப்பால் யாருமே உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ அல்ல, எல்லாரும் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது என்னுடைய மாணவர்களெல்லாம் நான் வந்து என் பிள்ளைகளாக தான் பார்க்குறேன். என்னை எல்லாரும் அப்பா தான் கூப்பிடுவாங்க. அப்போ நான் யாரை சந்தித்தாலும் கட்டி அணைத்தை தான் வரவேற்கிறது வழக்கம். ஆனால் இந்த கொரோனா காலகட்டத்தில் யாரை யாரும் தொடக்கூடாது, அணைச்சக்கூடாது, கிட்ட வரக்கூடாது. இந்த நவீன தீண்டாமை இருக்கு இல்லையா, இந்த பெருந்தொற்று கொடுத்த தீண்டாமை என்னை மிகவும் பாதிச்சுது. வீட்டு விட்டு வெளியே போக முடியாது, யாரையுமே சந்திக்க முடியாது. 40 ஆண்டு காலம் 50 ஆண்டு நண்பர்கள் கூட யாரும் வீட்டுக்கு வர்றதில்லை. நான் வர்றேன்னு சொன்னால் வராத, நீ வராதடா, வீட்லேயே இரு, ஃபோனில் பேசிக்கோ, ரொம்ப பார்க்கணும்னு சொன்னால் வீடியோ காலில் பேசு. அப்போ இந்த ஒரு நிலைமை கேரளாவிலேருந்து ஒரு வீட்டில் கல்ஃபில் இருந்து ஒருத்தர் எப்படியோ கஷ்டப்பட்டு தப்பிச்சு ஊருக்கு வர்றாரு. மனைவி மக்களுக்காக எங்கேயோ பாலைவனத்தில் ஆண்டு கணக்கில் கஷ்டப்பட்டு மனுஷன் கொரோனாவுக்கு பயந்து வீட்டுக்கு வரும்போது அவர் மனைவியும் குடும்பத்தினரும் கேட்டை திறக்க மாட்டேன்னு சொல்லி கதவை சாத்தி உள்ளே உட்காந்துருக்காங்க. வர திறக்க மாட்டேன்ட்டாங்க. ஊரே பார்த்து சொல்கிறாங்க, அந்த பொம்பளை திறக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா விமானத்தில் வரவங்களுக்கு தான் கொரோனா தொற்று நிறையா இருக்கனால எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு வேணும், நீங்கள் வராத போய் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருன்னு தாங்க அனுப்பிச்சிட்டாங்க. அந்த மனிதன் மனசு நொந்து போய் கெஞ்சி சாவியை கேட்டு வழியே வெளியே வீச சொல்லி தன்னுடைய கார் எடுத்துட்டு தன்னுடைய தாய் வீட்டுக்கு போயிடுறாரு. இது நடந்த சம்பவம். இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் நமக்கெல்லாம் மறந்து போயிடும். ஏன்னா மனுஷனுக்கு மிகப்பெரிய ஒரு வசதி என்னென்னா மறதி. நேற்றுக்கு என்ன நடந்ததுன்னு இன்னைக்கு எனக்கு தெரியாது, முந்தானத்து நடந்ததுன்னு இன்னைக்கு தெரியாது. அது அரசியலோ சமூகமோ வாழ்க்கையில் நடப்படி இடர்பாடுகளோ கொடுமைகளோ சுரண்டலோ எதுவுமே நமக்கு மறந்து போயிடும். அப்படி இருக்க இந்த கொரோனாங்கிறது வந்து இந்த பெருந்தொற்று காலம் 2020லேருந்து 2022 வரைக்கும் இந்த இரண்டாண்டு காலம் எப்படிப்பட்ட கொடிய நரகத்தில் நாம் வாழ்ந்தோம் என்பதை அடுத்த தலைமுறைக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தோணியது. அந்த கொரோனா தொடங்கின காலகட்டத்தில் எங்கேயும் வெளியே போக முடியாமல் வீட்டுக்குள்ளே உட்காந்து அடைஞ்சுக்கிற போது மிகுந்த மன அழுத்தம் தோணுச்சு. அப்போ இது எதையாவது இது என்ன செய்ய முடியும் இப்போ? அப்போ இந்த மக்கள் எல்லாம் யாரெல்லாம் என்னென்ன கஷ்டப்படுறாங்க, தொலைக்காட்சியில் பார்த்தா செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. 2020 ஜனவரி மாதம் 30ஆம் தேதி தான் முதல் கொரோனா தொற்று கேரளாவில் கண்டறியப்படுகிறது. பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி முதல் மரணம் நடக்குது. ஒரு இஸ்லாமிய பெரியவர், 76 வயது பெரியவர் பெங்களூரில் மரணம் அடைகிறார். அவர் கல்ஃபுக்கு போயிட்டு தன்னுடைய மகன் வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வர்றாரு. வந்து அவர் கொரோனா தொற்றாகி ஒரு வாரம் மருத்துவத்திலிருந்து பலன் இல்லாமல் செத்து போகிறாரு. 2022 வரைக்கும் உலகம் முழுக்க 57 லட்சம் பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இரண்டாண்டு கால தொற்று காலத்தில் உலகம் முழுக்க 57 லட்சம் பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தகவல் சொல்லுது. ஆனால் ஒரு மிகப்பெரிய ஆய்வறிக்கை என்ன சொல்கிறதுனா, இது பொய்யான தகவல், உண்மையாக இதை போன்ற 3 மடங்கு மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன, 1,82,00,000 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க உலகம் முழுக்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொல்லுது. சரி, உலகம் முழுக்க 1,82,00,000 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்களே, அதற்கான காரணங்கள் என்னன்னு இப்போ இருக்கிற குழந்தைகளை கேட்டால், இன்றைக்கு இந்த கவிதை படித்தாங்க இல்லையா, இந்த குழந்தைகளை கேட்டால் ஓரளவுக்கு சொல்லுவாங்க கொரோனா என்னன்னு சொல்லி. ஒரு 10 ஆண்டுகள் கழித்து இப்படி கொரோனா COVID-19 ஒரு தொற்று வந்துச்சு, கொரோனான்னு ஒரு காலகட்டம் இருந்துச்சு, அப்போ ஸ்கூல்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, காலேஜ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, சினிமா தியேட்டரில், ரெஸ்டாரண்ட் இல்லை, பஸ் ஓடலை, கார் ஓடலை, ஏரோப்ளைன் ஓடலைன்னு சொல்லி சொன்னால், அப்படியா, அப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு கேட்பாங்க. தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா நமக்கு ஆவணங்கள் இல்லை, எப்போ வரலாறுகள் பதியப்படுறதில்லை. ஒரு ஒரு 40 ஆண்டு காலத்துக்கு முன்னால் காலப்பட்டகம்னு சொல்லி டெல்லியில் ஒரு அன்னைக்கு இருந்த மத்திய ஆட்சியில் இருந்தவங்க வந்து நம்முடைய இந்திய வரலாற்றை பற்றி ஒரு செப்பு பட்டயங்களில் வந்து எழுதி பதிவு பண்ணி உள்ளே நுழைச்சாங்க, புதைச்சி வச்சாங்க. ஆனால் அதில் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி. ஏன்னா அன்றைக்கு ஆட்சியில் இருந்தவர்கள் அவர்களுக்கு வசதியான விஷயங்களை தான் அதில் எழுதி பதிவு வச்சாங்க. அதனால தான் சொன்னேன், முன்னுரையில் சொல்லியிருக்கேன், ஆட்சியில் இருப்பவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களும் உண்மையை சொல்ல மாட்டார்கள், பதிய மாட்டார்கள் என்று. அப்போ யாருக்கு இந்த கடமை இருக்குன்னா ஒரு இலக்கியவாதிக்கு அந்த கடமை இருக்கிறது, அதை பதிவு செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த கதைகள் எழுதுறேன் நான். இந்த கதைகள் எழுதுனேன்னா 9 கதைகளில் கற்பனை என்பது மிக சொற்பம் மட்டும்தான். பெரும்பாலும் அத்தனை உண்மைகள். நான் கண்ட, கேட்ட, பார்த்த, நொந்த, கண்ணீர் விட்ட, தவித்த, துடித்த சம்பவங்களை மட்டும்தான் நான் கதைகள் எழுதியிருக்கேன். ஆனால் என்னென்ன நடந்திருக்கு எல்லாத்தையுமே பதிவு பண்ணியிருக்கேன். அரசு எப்படி நடந்துக்குச்சு, சமூகம் எப்படி நடந்துக்குச்சு, தனி மனிதர்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க, அந்த சூழல் என்னென்ன கொடுமைகள் நடந்துச்சு, எளிய மனிதர்கள் எப்படி பாதிச்சாங்க, ஒருவேளை உணவுக்கு எப்படி கஷ்டப்பட்டாங்க, வேலை இல்லாமல் எப்படி கஷ்டப்பட்டாங்க, வாழ்விடத்திற்காக எப்படி கஷ்டப்பட்டாங்க, வாழும் இடத்திலிருந்து சொந்த ஊருக்கு போவதற்காக ஒரே ஒரு இரவில் வந்து ஒரு அரசாங்கம் வந்து ஒரு அறிவிக்குது, 21 நாளைக்கு இனிமேல் எது வண்டி ஓடாது, எந்த இது பொது இடத்துல கூடக்கூடாதுன்னு. இந்த 21 நாளில் எப்படி வாழ்வாங்கிற பொறுப்பு அன்றைக்கு அந்த அரசாங்கத்துக்கு இல்லை. கொரோனா போனோன்னா ஒரு பெரிய தாம்பழத்தை எடுத்து கரண்டியில் வச்சு லொட்டு லொட்டு தட்டுன்னு சொன்னாங்க. பைத்தியக்கார மாதிரி மக்கள் தட்டிட்டு ரோடு ரோடாக ஓடினாங்க. விளக்கேற்றுவீங்கன்னு சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 6 மணிக்கு எல்லாரும் விளக்கேற்றுங்கன்னாங்க. விளக்கேற்றினா கொரோனா போயிடுமா? தட்டில் தட்டிட்டு ஓடினா கொரோனா போயிடுமா? ஆனால் செஞ்சாங்க. ஏன்னா இங்கே மூட நம்பிக்கை தான் அதிகம். இங்கே அறிவார்த்தமான பார்வை இல்லை. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதெல்லாம் பதிவு பண்ணணும். இறந்து போன மனிதனை புதைப்பதற்கு சுடுகாட்டில் அனுமதிக்க மாட்டாங்க அந்த ஊர்க்காரங்க. ஆனால் செத்த பணத்தை புதைச்சா அதுலேருந்து தொற்று வந்துடுற பயத்தில் ஒரு ஒரு பிணத்தை பிறைப்பது கூட அந்த ஊரில் அனுமதிக்கலைன்னா அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களோட நிலைமை என்னன்னு நினச்சி பாருங்கள். அந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் துன்புறுத்தாங்க. இதையெல்லாம் நான் பதிவு பண்ணியிருக்கேன். நேரடியாக நான் பாதிக்கப்பட்டேன். என்னுடைய மகனுடைய நண்பன் 30 வயது இளைஞன் அவன். அந்த பையன் விக்னேஷ்னு பேர். அவன் நல்ல ஒரு ஹாக்கி பிளேயர், நல்ல ஆரோக்கியமான உடம்பு, நல்லா இருப்பான். 8 வருடம் 7 வருடம் காதலிச்சான். ஒரு பெண்ணை காதலிச்சான், உறவு பெண்ணை. 7 வருஷம் கழிச்சு 2 குடும்பத்தையும் போராடி அவங்க திருமணம் ஏற்பாடாச்சு. கொரோனாவோட முடிவு கட்டத்தில் அவனை திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணத்துக்கு என்னை வீட்டில் வந்து இன்விடேஷன் கொடுத்தா நான் போயிருந்தேன். நல்ல இளைஞன் அவன், நிறைய கதை எழுதுவான், குறும்படம் எடுப்பான், எங்கிட்ட ரொம்ப அன்பாக பழகுவான். அந்த திருமணத்துக்கு நான் போயிருந்த போது அவனை அந்த மேடையிலேயே அவனை அணைச்சி பாராட்டிட்டு வந்தேன். 3 மாதம் 2 மாதம் கழித்து எனக்கு ஒரு தகவல் வருது. அவனுடைய அக்கா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அங்கிள் விக்கி கொரோனா அஃபெக்ட் ஆகி சென்னையில் படுத்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த பையன் சென்னையில் ஃபோர்ட் கம்பெனியில் மேனேஜராக, ப்ரொடக்ஷன் மேனேஜராக வேலை செஞ்சுட்டு இருந்த பையன் பிரிட்டனில், இங்கிலாந்தில் படிக்கிறதுக்காக, மேற்படி படிப்பதற்காக அனுமதி பெற்று எல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் கொரோனா அட்டாக் ஆகிடுச்சு. 20 நாள் மருத்துவமனையில் இருக்கிறான். 18 லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க. அந்த பையனை காப்பாற்ற முடியல. ஒரு 22 வயது, 23 வயது பெண் விதவையாகிறான். அவன் மொத்தமாக வாழ்ந்தது 3 மாதம் தான் வாழ்ந்தான். இதுக்கு காரணம் இந்த கொரோனா தான். அப்போ இந்த இப்படி போகிற ஒரு கொடுமையான தொற்று என்னெல்லாம் பண்ணுச்சு அப்படிங்கிறதெல்லாம் பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் இந்த கதைகள் எழுதினேன். அதில் மருத்துவத்துறையை சேர்ந்தவங்க பட்ட துன்பங்கள், இதெல்லாம் சகிக்க முடியாத துன்பங்கள் இருக்குது. இவை எல்லாமே ஆதாரங்களோடு, நிறைய தரவுகளோடு, நிறைய விஷயங்களை தரவுகள் எடுத்து தான் இந்த கதைகள் எழுதியிருக்கேன். தோழருக்கு வந்து அவர் ஊட்டியில் இருந்தார். நான் புத்தகத்தை ஒரு ஆண்டுக்கு முன்னே அவரை கொடுத்துட்டேன். ஆனால் அவர் அவனாசியில் அவர் வச்சுட்டு போயிட்டார். ஊட்டியில் விட்ட புத்தகம் இல்லை. அதனால் நான் கூறில பொங்கல் விடுமுறை நான் அனுப்பணும் கூட அதை போய் சேர்றது கொஞ்சம் தாமதமாகிடுச்சு. அதனால் என்னுடைய குற்றம் இல்லை, சூழலில் குற்றம். அதனால் தாமதமாக கிடச்சிருக்கு. 3 கதைகளை ரொம்ப அழகாக, ரொம்ப உருக்கமாக உணர்ந்து சொன்னார். அவருக்கு மிகப்பெரிய நன்றி. நாம் இதெல்லாம் ஏன் பேச வேணும்னு சொன்னால், 2 நாளைக்கு முன்னால் ஒரு காணொலி பார்த்துருப்பீங்க எல்லாருமே. ஐஐடியில் டைரக்டராக இருக்கிற ஒரு காமகுடிங்கிறவர் கோமூத்திரம் சாப்பிட்டா காய்ச்சல் நல்லா ஆயிரும்னு சொல்லி சொல்கிறாரு. எல்லா இணையத்தில் எல்லா பக்கமும் சுற்றிட்டு இருக்குது. ஒரு சாமியார் வந்தார் வீட்டுக்கு, ஜுரம் அடிக்குது, டாக்டரை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னார். எங்கள் அப்பா சொன்னார், அதனால் கோமூத்திரம் பவிஷ்யா அப்படின்னு சொன்னார். மூத்திரம் கோமையை சாப்பிட்டா சரியா போயின்னு சொன்னார். உடனே போய் மாட்டு மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடித்தார். 5 நிமிஷத்தில் காய்ச்சல் நல்லாயிடுச்சு, அவருக்கு நன்னாயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதே ஒரு ஐஐடியோட டைரக்டர் சொல்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய கடமை இருக்கிறது. உண்மையை உரத்துச் சொல்லுவோம், சத்தியங்களை சத்தமாக பேசுவோம், குற்றங்களை சுட்டி காட்டுவோம், வாழ்க்கையின் விடியலை நோக்கி பயணிப்போம். இதெல்லாம் நம்முடைய முக்கியமான கடமைகள் நினைக்கிறேன். நேரம் கருதி நான் இந்த எல்லாத்துக்கும் வந்து இப்போ மூட நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, நான் திரும்ப திரும்ப அதை சொல்லணும், எல்லா மேடைகளும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நமக்கு என்ன, நம்ம வாழ்வியல் பிரச்சனைகள் என்ன, அதன் காரணம் என்ன, எங்கே தவறுகள் நடக்கிறது என்பதை உணராதவரை நம்மளுக்கு விடிவு காலம் கிடைக்க போகிறதே இல்லை. இந்த கொரோனா காலத்தில் மக்கள் மட்டும் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடைக்கல. சபரிமலை பூட்டப்பட்டது, திருப்பதி கோவில் பூட்டப்பட்டது, மெக்கா மதீனா பூட்டப்பட்டது, பொற்கோவில் பூட்டப்பட்டது, வாட்டிக்கனில் உள்ள ரோமானிய கத்தோலிக்க சர்ச் பூட்டப்பட்டது. அந்த கடவுள்களும் சிறையில் தான் இருந்தாங்க. அவங்கள யாரும் அவங்களே காப்பாற்றிக்க முடியல. அப்படி இருக்கும்போது நமக்கு விடிவு காலம் என்பது மதமோ சாதியோ மூட நம்பிக்கைகளோ அல்ல. நமக்கான விடியலை நாம் தான் தேட வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்திற்கு இந்த வாய்ப்பளித்த இந்த அமைப்பிற்கு என்னுடைய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இந்த இலக்கிய வட்டத்துக்கும் எனக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கிறது. இது தொடங்கப்பட்ட முதல் நிகழ்ச்சியில் நான் வந்து எதேச்சியாக வந்து கலந்துக்கிட்டேன். இன்றைக்கு 127வது நிகழ்ச்சியிலையும் 127வது அந்த அமர்வில் என்னுடைய புத்தகத்தை அறிமுகம் செய்வதற்காக ஏற்பாடு செய்த அன்பு தோழர் பூபாலன் அவர்களுக்கும் தோழர் ஹம்சப்பிரியா அவர்களுக்குமே மற்ற அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும், இதுகாரும் இங்கு வந்திருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து ஆதரவு கொடுத்தவங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி.